தமிழ்நாட்டுல அண்ணாமலைக்கு நல்ல சாதி பின்னணி இருக்கு. அவர் இளைஞர்கள் மற்றும் மக்களோட கவனத்தை ஈர்த்துட்டு வரார்னு பிரதமர் நரேந்திர மோடியே புகழ்ந்து பேசி இருக்குது அரசியல் வட்டாரத்துல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. மக்களவை தேர்தலை ஒட்டி தந்தி டிவிக்கு பிரதமர் மோடி அளித்த பிரத்யேக பேட்டி சமீபத்துல ஒளிபரப்பப்பட்டுச்சு. அதுல தமிழ்நாட்டுல பாஜக வளர்ச்சி தொடங்கி அண்ணாமலையோட செயல்பாடுகள், அதிமுக கூட்டணி முறிவு, ராமர் கோவில் விவகாரம், மத்திய அரசு அமைப்புகளை வச்சு எதிர்க்கட்சி தலைவர்களை குறிவைக்கிறதுன்னு பல விஷயங்களை பற்றி மனம் திறந்திருக்கிறார் பிரதமர் மோடி. தமிழ்நாட்டுல பாஜக வளர்ச்சி பற்றி பேசின பிரதமர் narendra modi, பாஜக ஜன்சங்கா இருந்த காலத்துல இருந்தே நாடு முழுக்க சுற்றி வருவதாகவும், அப்போ எல்லாம் முனிசிபாலிட்டி எலெக்ஷன்ல போட்டி போடக்கூட தங்கள் கட்சிக்கு ஆள் இருக்காதுன்னு, இப்போ 4 தலைமுறையை கடந்துட்டோன்னு ரொம்ப பாசிட்டிவா பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல அண்ணாமலை மக்கள் நலனுக்காக ஒரு நல்ல வேலையை உதறிட்டு வந்துட்டதா புகழ்ந்திருக்க பிரதமர் மோடி, பணம் சம்பாதிக்க நினைச்சிருந்தா அவர் அதிமுக அல்லது திமுகவுக்கு போயிருக்கலாம், நாட்டு நலனை விரும்பியதால தான் பாஜக பக்கம் வந்திருக்காருன்னு பேசியிருக்காரு. அதோட அண்ணாமலை நல்ல பேச்சாளர், உழைப்பாளர், இளைஞர்னு புகழ்ந்து தள்ளிய பிரதமர் மோடி போற போக்குல அவருக்கு நல்ல சாதி பின்னணி இருக்குன்னு பேசினது சர்ச்சையை கிளப்பி இருக்கு. அதிமுகவுடனான கூட்டணி முறிவு குறித்து பேசின பிரதமர் மோடி இதனால வருத்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஜெயலலிதாவோட கனவுகளை தற்போதைய அதிமுகவினர் சிதைப்பதா மறைமுகமா எடப்பாடியை தாக்கியிருக்காரு. ஜெயலலிதாவுக்கும் தனக்கும் 1995ஆம் ஆண்டு முதலே நல்ல நட்பு இருக்கதாகவும், குஜராத் கலவரத்துல தன் மீது குற்றம் சாட்டப்பட்ட போது கூட ஜெயலலிதா தன்னோட பதவியேற்பு விழாவுக்கு வந்தாங்க, அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் நட்பு இருந்ததா சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. ராமர் கோவில் விவகாரம் பற்றியும் பிரதமர் மோடி மனம் திறந்து பேசியிருக்காரு. ராமர் கோவில் கட்டினது மூலமா 500 ஆண்டு கால போராட்டமும் கனவும் பூர்த்தியானதாகவும், ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்த பிறகு பொற்காலம் தொடங்கிட்டதுன்னு ராமர் சிலையே தன்கிட்ட பேசியது போல இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி. ஸ்ரீரங்கத்துல ராமாயணம் கேட்டது ஒரு நல்ல சைதன்ய பாவம் அனுபவம்னும் பிரதமர் மோடி சிலாகிச்சிருக்காரு. மத்திய விசாரணை அமைப்புகள் மூலம் எதிர்க்கட்சிகள் குறிவைக்கப்படுவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் மோடி, இந்த அமைப்புகள் பாஜக ஆட்சிக்கு முன்பே உருவானதாகவும், ஆனால் தற்போதுதான் அவை சுதந்திரமாக செயல்படுவதாகவும், அதனாலதான் நாட்டின் ஊழல்வாதிகள் பயப்படுவதாகவும் பேசியிருக்கார். தொடர்ந்து வாரிசு அரசியல் பற்றி பேசிய பிரதமர் மோடி, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பலர் அரசியலுக்கு வரணும்னு, ஆனா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய கைகளுக்குள்ள எந்த கட்சியும் போயிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் கடுமையான பாடம் புகட்ட தயாராகி இருப்பதாகவும் பேசியிருக்காரு பிரதமர் மோடி.